இப்போ நான் பார்க்க போகிறது ninth maths first chapter example one point five பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க? A equal x such that x belongs to N comma நாலு less than or equal x less than or equal எட்டு மற்றும் பி ஈக்குவல் நாலு கம்மா அஞ்சு கம்மா ஆறு கம்மா ஏழு கம்மா எட்டு என்பது சமகணங்களா என ஆராய்க. சரிங்களா? இப்போ ஏ நமக்கு என்ன கொடுத்துட்டாங்க? என். அப்போ நேச்சுரல் நம்பர்ஸ் இதுலேருந்து நாலுலேருந்து எட்டு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இப்போ கே கோ கோடு கொடுத்துருக்காங்களா, அப்போ நாலும் எடுத்துக்கணும், அதுக்கு அடுத்த நம்பரும் எடுத்துக்கணும். இப்போ எட்டு வரைக்கும் எட்டு எடுத்துக்கணும், எட்டுக்குள்ளே எடுத்துக்கணும். சரிங்களா? அப்போது இப்போ ஏன்ற கணமும் பின்ற கணமும் இதில் இருக்கிற எல்லா உறுப்பும் பிலையும் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா இது சமகணம். சரிங்களா? செக் பண்ணலாமா? பாருங்கள், இப்போ ஏன்ற கணத்தை நம்ம எடுத்து எழுதியாச்சு. இது எக்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? நாலுலேருந்து எட்டு வரைக்கும். இப்போ எடுத்து எழுதிக்கலாமா? ஏ ஈக்குவல் ஃபஸ்ட்டு நாலு, நாலு லெஸ் ஆர் ஈக்குவல் கொடுத்துட்டாங்க. அப்போ நாலு எடுத்துக்கணும். நாலு கம்மா அஞ்சு கம்மா ஆறு கம்மா ஏழு கம்மா எட்டு வரைக்கும் எடுத்துக்கணும். சரிங்களா? இந்த கோடு கீழே கொடுக்கலனா இந்த இங்கே என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பருக்கு முன்னே இருக்கிற எண் வரைக்கும் எடுத்தால் போதும். அடுத்து பி என்ன கொடுத்துருக்காங்க? கொஷின்லேயே கொடுத்துட்டாங்க. நாலு கம்மா அஞ்சு கம்மா ஆறு கம்மா ஏழு கம்மா எட்டு. இப்போ பாருங்கள், ஏழில் இருக்கிற எல்லா எண்ணுமே பின்ற கணத்துலேயும் இருக்குது. சரிங்களா? அப்போ இந்த வந்து ஏ ஈக்குவல் பி. அப்போ த ஃபோர் ஏ மற்றும் பி என்பது சம கணங்கள் ஆகும். சரிங்களா? ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. இங்கே என் அப்படின்ற பார்த்தீங்கன்னா நேச்சுரல் நம்பர்ஸ், இயல் எண்கள்.